சாமி, என்ன சாமி எவ்வளவு நேரம் ஜாதகத்தை பாக்குறீங்க, கணக்கெல்லாம் போடுறீங்க, ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா எதுவுமே சொல்லாம இப்படி உட்கார்ந்துருக்கீங்க.
ம், நான் என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறேம்மா. இந்த ஜாதகத்துல அஷ்டமத்து சனி உச்சத்துல இருக்கு. அது இந்த ஜாதகத்தை மட்டும் இல்லை, இந்த ஜாதகதாரர் இருக்கிற குடும்பத்தையும் சேர்த்து ஆட்டி படைக்கும்மா. இப்பவே இதனுடைய விபரீதம் எல்லாத்தையும் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கணுமே.
ஆமா சாமி, சொல்லுங்க சாமி, இதெல்லாம் எப்ப தீரும்? என் மக மறுபடியும் என் மகளை எப்ப திரும்ப கிடைப்பா? என் வேதனையெல்லாம் எப்ப முடிவுக்கு வரும்?
இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகம் அஷ்டமத்து சனியோட பாதிப்புகளை அனுபவிச்சே தீரணுங்கிறது விதிம்மா. இதை மாத்தவோ மீறவோ தப்பிக்கவோ யாராலேயும் முடியாதும்மா. சனியோட ஆதிக்கத்தினால உயிருக்கு ஆபத்து இல்லைனாலும் சொத்து சுகங்களை இழக்க வேண்டியது வரலாம்.
சாமி, இதுக்கு பரிகாரமே இல்லையா?
உபகாரம்தான் இதுக்கு பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உபகாரத்தை செய்யுங்க. தர்மம் தலை காக்கும்மா. இதுக்கு மேலே இதில் சொல்றதுக்கு எதுவுமே இல்லைம்மா. இந்தாங்கம்மா, நான் வரேம்மா.
போலாமா? ம். இவ எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கா?
ம், நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. என்ன செய்யறது, நீ என்னை இங்க வர வச்சிட்டியே, வந்துதானே ஆகணும். வருவேன். உன்னை ஒரு வழி பண்ற வரைக்கும் உன்னையே நான் சுத்தி சுத்தி வருவேன். என்ன ஜாதகம் பார்த்துட்டு வர போல இருக்கு?
ஜோசியர் ஏதாவது பரிகாரம் சொன்னாரா? சொல்லிருக்க மாட்டாரே. எப்படி சொல்லிருப்பாரு? கௌரியோட பிரச்சனைக்கு என்ன பரிகாரம்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். ஆனாலும் நான் அதை உனக்கு சொல்ல மாட்டேன். கௌரி, அப்புறமா கௌதம், உன் புருஷன் எல்லாரையும் காலி பண்ணி உன்னை தண்ணி மரமா தவிக்க விட போறேன். இந்த அமாவாசையோட உன் மக கௌரி.
நான் உனக்கு என்னடி கெடுதல் பண்ண? ஏன் என் குடும்பத்தை இப்படி சீரழிக்கிற? ஏன் இப்படி படுத்துற? என் கௌரிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு நான் உன்னை சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
கனகு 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 விடு கனகு விடு கனகு விடுன்னு சொல்றல, என்ன இது?
கௌரிக்கு ஏதாவது ஆச்சு உன்னை சும்மா விட மாட்டேன். பாத்தீங்களா இவன் என்னென்னமோ சொல்றா, கேட்டீங்களா? வர அம்மாவாசைக்குள்ள நம்ம கௌரிய கொன்னுடுவாளாம். அப்புறம் ஒவ்வொருத்தரையா கொன்னு என்ன தனிமரமாக்கிடுவாளாம். என்ன என்னென்னமோ சொல்றாங்க. முதல்ல இவளை அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க.
அவ சொல்ற மாதிரி ஒன்னும் நடக்காது. நீ முதல்ல கோபப்படுறத நிறுத்து.
அப்படியா? அப்படின்னா உங்க பொண்டாட்டி சொல்ற மாதிரி என்ன அரெஸ்ட் பண்ணுங்களேன் பார்க்கலாம். ம்,
பாத்தீங்களா இவ உங்ககிட்ட எப்படி பேசுறான்னு? முதல்ல இவளை அரெஸ்ட் பண்ணுங்க.
எந்த செக்ஷன்ல நீங்க என்ன அரெஸ்ட் பண்ண போறீங்க இன்ஸ்பெக்டர் சார்? ஐபிசில அமானுஷ்யத்துக்கு என்ன செக்ஷன் சொல்லுங்க.
உன்ன
சும்மா மிரட்டாதீங்க சார். மாந்திரீகம் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆயுதம். இப்ப அது என் கையில இருக்கு. அதை வச்சுக்கிட்டு நான் தான் உங்க குடும்பத்தை அழிச்சிட்டு இருக்கேன். இது என்னோட ஒப்புதல் வாக்குமூலம். முடிஞ்ச அதை ப்ரூஃப் பண்ணி என்ன உள்ள தூக்கி போடுங்க சார். உங்களால முடியவே முடியாது. ஏன்னா உங்க சட்டத்துக்கு கண்ணால பார்த்த சாட்சி வேணும். ஆனா கடைசி வரைக்கும் அது உங்களுக்கு கிடைக்கவே போறதில்ல. நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட சரணடைறதை தவிர உங்களுக்கு வேற வழியே இல்ல.
ஐ
என்னங்க இது? அவ இப்படி பேசிட்டு போறா, நீங்க பாத்துட்டு சும்மா இருக்கீங்க.
என்ன என்ன பண்ண சொல்ற?
ஐயோ, நீங்க முதல்ல அவளை அரெஸ்ட் பண்ணுங்க.
ஆதாரம் இல்லாம நான் எப்படி அவளை அரெஸ்ட் பண்ணுவேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு அவளை அரெஸ்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அவ சொன்ன மாதிரி மாந்திரீகத்தினால நம்ம கௌரிய கொன்னுடுவா. அதே மாந்திரீகத்தினால உங்களையும்.
மண்ணாங்கட்டி மந்திரமாது மாயமாது. இப்படி மந்திரத்தை சொல்லி மனுஷங்களை ஏமாத்தினவங்க எல்லாம் இப்ப கம்பிக்கு பின்னால இருக்காங்க. ஏன் அவங்க மந்திரத்தை யூஸ் பண்ணி வெளியில வர வேண்டியது தானே? வர முடியாது. அவங்களால மனுஷனை தான் ஏமாத்த முடியும், மண்புழுவை கூட ஒன்னும் செய்ய முடியாது. நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறேன். கௌரிய அவர்கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுவோம். நீ வா, நீ வா, நீ வான்னு சொல்றல, வா வா.
என்ன பாட்டி இத போய் இவ்வளவு நேரமா உத்து பார்த்துட்டு இருக்க?
நானும் ரொம்ப நேரமா இது என்னன்னு கண்டுபிடிக்கலாம்னு பாக்குறேன், முடியவே இல்லடா.
ஐயோ, இவ்வளோ நாள் நீங்க பூலோகத்துல வாழ்ந்ததே வேஸ்ட் பாட்டி. இது கூட தெரியலனா எப்படி? இதுக்கு பேர் தான் நியூஸ் பேப்பர்.
அப்படின்னா
உலகத்துல நடக்கிற அத்தனை நல்லதையும் கெட்டதையும் இப்படி பேப்பர்ல அச்சடிச்சு விளக்கி வைப்பாங்க. அதை மத்தவங்க விளக்கி வாங்கி படிப்பாங்க.
ஆ,
சிலர் அறிவை வளர்த்துக்குவாங்க, சிலர் இதுல எழுதியிருக்க மாதிரி ஆகணும்னு நினைச்சு சிக்கல்ல மாட்டிக்குவாங்க. பெரியவங்களை சின்னவங்களாக்குறதும் சின்னவங்களை பெரியவங்களாக்குறதும் இதுல அவங்கள பத்தி வர செய்தியை பொறுத்து தான் இருக்கு. உலகத்துல என்ன நடந்தாலும் இத வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ நாம கிராமத்துல ரசூலை அடக்கணுமே, அதெல்லாம் இதுல வந்திருக்குமா?
பாட்டி, அதெல்லாம் வெளியே தெரியக்கூடாது. தெரிஞ்சா நமக்கு தானே ஆபத்து. அதனால தானே மறைச்சிட்டோம்.
ஆமா மூசா, நீ அந்த ரசூலை எப்படி அடக்குன நானும் கேட்க மறந்துட்டேன், இப்ப சொல்ல.
அது வந்து
ஏய் ராணி, அவனுக்கு இருக்கிற சக்திக்கு அந்த ரசூலெல்லாம் ஜுஜிபிடி. அந்த மைதீனை கூட மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவான். என் பையன் மூசாவால தான் என்னுடைய புகழ் அந்த பூதலோகம் பூரா பரவ போகுது.
மூசாவுக்கு நம்மளை விட அதிக சக்தி இருக்குன்னு தெரியும், ஆனா எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலையே.
ஆமாப்பா, பூத உலகத்தை ஆள போற உனக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பண்ணி காட்டுப்பா.
இதோ இப்பவே செஞ்சு காட்டுறேன்.
மூசா மூசா
மூசா,
மூசா மூசா மூசா
மூசா மூசா, ஏ அப்பா மூசா, ஏ ராசா மூசா, வானத்தை அளந்தது போதும், பூமியை பொளந்துக்கிட்டு வாடா.
மூசா, மூசா, மூசா எங்க இருக்கப்பா? ஐயோ ஐயோ, மூசா ஏன்பா இப்படி ஆயிட்ட? ஐயோ மூசா, அத்தை.
டேய், ஏன்டா இப்படி கத்துற? நீ தானே அவனுடைய சக்தியை பார்க்கணும்னு சொன்ன, அதான் காட்டுறான்.
வேண்டாப்பா, உன் சக்தியை புரிஞ்சுக்கிட்டோம், பழையபடி மாறிடுப்பா.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மூசாவை சக்திகளை காட்ட சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
விட்டா இன்னும் பத்து பேரை கூட்டிட்டு வந்து வேடிக்கை காட்டி காசு வசூல் பண்ணுவீங்க போல இருக்க. உங்களுக்கு எல்லாம் இவன் என்ன விளையாட்டு பொருளா?
ஏன் தாத்தா இப்ப உங்களை திட்டுறீங்க?
ம், இவங்களுக்கெல்லாம் பொழுது போலனா எங்கேயாவது போய் ஊரை சுத்திட்டு வர வேண்டியது தானே.
நாங்களா உங்கள மாதிரியா?
ஆயிஷா, நீ பக்கத்து வீட்டு மனுஷங்களோட பழகி அவங்கள மாதிரியே எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்ட. இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல, ஜாக்கிரதை. உங்களுக்கெல்லாம் இவனோட சக்தியை பத்தி தானே தெரியணும். இப்ப நான் கொடுக்க போற வேலையை இவன் முடிக்கிறப்ப இவன் சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. மூசா, இப்ப நீ பூதலோகம் கிளம்பலாம்.
எதுக்குப்பா?
அந்த மைதீனை இங்க கொண்டு வரணும்ல. ஆ,
மைதீனா இங்க எதுக்கு?
அதானே.
கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசாம இருக்கீங்களா? அவனால அந்த கிராமத்து மக்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. அவனை தண்டிக்க வேண்டாம். இப்ப நாம அவனை கண்டுக்காம விட்டா மறுபடியும் வேற யாருக்காவது அவன் இடைஞ்ச கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
அது சரிப்பா, மூசா போய் மைதீனை கொண்டு வர முடியுமா?
முடியும், மூசாவால எதுவும் முடியும். அவனுக்கு இருக்கிற சக்திகள் அப்படி. மூசா, நீ கிளம்பு.
உத்தரவு தாத்தா.
மம்மி ப்ளீஸ் மம்மி, அழாதீங்க மம்மி. மம்மி அழாதீங்க மம்மி. மம்மி அழாதீங்க மம்மி. மம்மி ப்ளீஸ் மம்மி, அழாதீங்க mummy. Mummy please mummy.
Kanaga, Kanaga, இப்ப நீ எதுக்கு அழுவுற? நீ அழுவுறது எந்த நோயையும் குணப்படுத்தாது. மாறா அழுவுறவங்களையும் அதை பார்க்குறவங்களையும் தான் வேதனைப்படுத்தும். கௌரிக்கு நிச்சயமா குணமாயிடும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. உனக்கும் அந்த நம்பிக்கை வேணும். நீ இப்படியே அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கா, உன்னை தேத்துறதுக்கு தான் எனக்கு நேரம் இருக்கும், கௌரியை கவனிக்க முடியாது. அட சொல்லிட்டே இருக்கேன், நீ அழுதுட்டே இருந்தா எப்படி? கவலைப்படாத. இன்னைக்கு நான் ஒரு மனநல டாக்டரை வர சொல்லியிருக்கேன், அவரும் வந்துடுவாரு. அநேகமாக அவராக தான் இருக்கும். வாங்க டாக்டர், இதுதான் என் ஒய்ஃப் கனகு.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
இப்போதான் சொல்லிட்டு இருந்தேன் நீங்கள் வருவீங்கன்னு.
அப்படியா?
இவர் தான் மனநல டாக்டர்.
பேஷண்ட் யாரு சொல்லுங்க.
பேஷண்ட்டு என் பொண்ணு டாக்டர், வயசு பத்தாவது.
அப்படியா? பேஷண்டோட கேஸ் ஹிஸ்டரியை சொல்லுங்க.
போன பதினஞ்சு நாள் வரைக்கும் கௌரி எல்லா குழந்தைங்களும் மாதிரி நார்மலாக தான் இருந்தா. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கும்மாளம் தான். அவ பேசி சிரிச்சாள்னா இந்த வீட்டில் பத்து குழந்தைங்க இருக்கிற மாதிரி இருக்கும் டாக்டர். இப்போ அதெல்லாம் கனவா போயிடுச்சு. பதினஞ்சு நாளா இந்த வீடே சுடுகாடா போயிடுச்சு. என் கௌரி அப்படி ஆயிட்டா.
ப்ளீஸ் ப்ளீஸ் அழாதீங்க, விஷயத்தை சொல்லுங்க.
Sorry doctor, sorry. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி காலையில என்னாச்சு?
இங்க பாருங்க, கௌரி உடம்பு தீயா கொதிக்குது.
என்ன சாதாரண காய்ச்சல் தானே, அதுக்கே நீ பதற?
ஐயோ, எனக்கு பயமா இருக்குங்க.
ஐயோ ஆமா, உடம்பு என்ன இந்த கொதி கொதிக்குது. அதுக்கப்புறம் டாக்டரை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன். டாக்டரும் வந்து பார்த்துருக்காங்க. வந்த டாக்டரை கௌரி
டாக்டர், டாக்டர் என்னாச்சு? ஏன் இப்படி ஓடி வரீங்க?
ஓடி வராம உங்க குழந்தைகிட்ட மாட்டிக்கிட்டு என்ன சாக சொல்றீங்களா?
என்ன சொல்றீங்க நீங்க?
உங்க குழந்தைக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. குழந்தையா அது பேய்.
நீங்க சொன்னதை வச்சு என்னால் உறுதியாக எந்த முடிவுக்கும் வர முடியல. ஆனால் கௌரிய ஆழ்நிலை மயக்கத்துக்கு கொண்டு போய் அவ மனசோட கொஞ்சம் பேசி பார்த்தாதான் என்னால் எந்த முடிவுக்கும் வர முடியும். ஆமா, இப்போ கௌரி எங்க இருக்கா?
அவ ரூம்ல படுத்துட்டு இருக்கா, வந்து பாக்குறீங்களா?
ஓகே.
ஆ கௌதம், நீ இங்கே இருடா. வா வாங்க.
ஆ
வாங்க டாக்டர். கௌரி, கௌரி.
கௌரி, எழுந்து உட்காருமா, உன்னை செக் பண்றதுக்கு டாக்டர் வந்திருக்காரு.
சார், நீங்கள் கொஞ்சம் வெளியேறுங்க, நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஊசி போட போறீங்களா அங்கிள்?
ஏன் ஊசினா உனக்கு பயமா?
ம்
நான் ஊசி போடுற டாக்டர் இல்லைம்மா, நான் உன் மனசு கூட பேசுகிற டாக்டர். இப்போ நான் சொல்கிற மாதிரியெல்லாம் நீ கேட்டா சீக்கிரமே குணமாகி விளையாடலாம், ஸ்கூலுக்கு போகலாம். கேட்குறியா?
ம்
படுத்துக்கோ. கௌரி, இப்போ நீ என்னோட கண்ணையே பார்த்துக்கிட்டுரு.
சரி அங்கிள்.
கௌரி, நீ இப்போ ஆழ்ந்த தூக்கத்துக்கு போற.
சரி அங்கிள், நான் உங்க கட்டளைப்படி ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறேன்.
கண்ணை மூடிக்கமா. நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும்.
சரி அங்கிள், அப்படியே சொல்றேன்.
நான் சொல்கிறத அப்படியே திருப்பி சொல்லணுமா?
நீங்க சொல்றதெல்லாம் அப்படியே திருப்பி சொல்றேன்.
நீ ஸ்கூலுக்கு போகும்போது உன்னை யாராவது பயமுறுத்துனாங்களா?
இல்லை, என்னை யாரும் பயமுத்தல,
இல்லை ஏதாவது வாங்கி கொடுத்து அடித்தாங்களா?
அடிக்கல.
இல்லை எதை கண்டாவது பயந்தியா?
நான் எதை கண்டும் பயப்படல.
நான் சொல்கிறதெல்லாம் திருப்பி சொல்லுமா?
நீங்க சொல்றதெல்லாம் திருப்பி சொல்றேன்.
கௌரி, இப்போ நான் சொல்கிறத அப்படியே திருப்பி சொல்லணும், புரிஞ்சுதா? நீ ஸ்கூலுக்கு போகும்போது உன்னை யாராவது மிரட்டினாங்களா, அடித்தாங்களா, இல்லை எதை பார்த்தாவது பயந்தியா? கௌரி, இப்போ நான் சொன்னது உன் மனசுக்கு கேட்குதா?
ம், கேக்குது.
கேட்குதுன்னு சொன்னது யாரு?
அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
கேட்ட கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லு.
சொல்லலைன்னா என்ன பண்ணுவ?
என்ன வேணாலும் பண்ணுவேன்.
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.